அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எதிரிகளுக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் துலாம் ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளை மனம் கொண்டு எளிதில் யாரையும் எதிலும் நம்பிவிடும் பழக்கம் உடைய துலாம் ராசினியர்களுக்கு அடுத்தவருக்கு செய்யும் உபதேசத்தில் பாதியளவாவது நீங்கள் அதை கடைபிடியுங்கள். உங்களுக்கு பொதுவாக புத்தி கூர்மையுள்ள மதிநுட்பம் மிகுந்த வாழ்க்கை துணை அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு ராசிநாதனான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசி ஆட்சி பலத்தில் இருக்கிறாரு. அது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட சுக்கிரனை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் கெட்ட ஸ்தானம் கிடையாதுங்க. அதோடு அவருடைய சொந்த வீடு மூன்றாவதாக அவர் 7ஆம் பார்வையாக தன குடும்ப ஸ்தானத்தை பார்வையிடுகிறாரு. குரு 5ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறாரு. இவை எல்லாம் சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால துலாம் ராசினியர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். போட்டியில் உள்ளவர்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதிகம் முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஆசை வருங்க. சிலர் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்ற இருக்கீங்க. அற்புத அனுபவம் தரும் பயணங்களும் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை, செவ்வாய் பார்வை என இருப்பதால் குழந்தைகளுடைய விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அடிக்கடி உற்று நோக்கிக் கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க உதவுங்க. அவர்கள் திசை மாறுவதற்கும் வழி மாறுவதற்கும் நண்பர்கள் மூலம் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகவும் வாய்ப்புகள் உண்டு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சியை விட்டுவிட வேண்டாம். சற்று முயன்றால் தன் வாய்ப்புகள் கிடைக்குங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ராசியில் சஞ்சரிப்பது சிறப்பு என்பது பொது விதி. இருந்தாலும் எதிலும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. திடீர் உடல் நல பாதிப்புகள் உண்டாகலாம். அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கௌரவம் அதிகரிக்கும், அந்தஸ்து உயர இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலம் கிடைக்க இருக்கு. வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவீங்க. மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவெடுப்பீங்க. பணவரத்து கொடுங்க. தாமதமான போக்கு காணப்பட்டாலும் மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் வரை மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. குறிப்பா துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு இருங்க. உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்று தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பணவரத்து குறைவிருக்காது. தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. வீண் அலைச்சலும் கூடுதல் உழைப்பும் இருக்குங்க. அதே போல சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயருங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியிருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு அதனால் நிம்மதி குறையலாம். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். மற்றவர்கள் மூலம் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டுவிட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகுங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் பெண்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயருங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பது காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. விவசாயிகளுக்கு கொள்முதல் லாபம் குறைவாக இருக்குங்க. செலவு குறைந்து மாற்று பயிர்களை பயிர் செய்வதன் மூலம் வருமான இழப்பை ஈடு செய்யுங்க. மேலும் இக்காலத்தில் நீர்வரத்தும் குறைவாக இருக்கும். அதனால் பாசன வசதிகளுக்காக சேமிப்பை கரைக்க நேரிடுங்க. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் உள்ளவர்களுக்கு மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையுங்க. எதிர்பார்த்த நிதி உதவிகள் கிடைக்க இருக்கு. தொண்டர்களின் ஒத்துழைப்பு பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க இருக்கீங்க. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல தளர்ந்து விடாமல் பொறுமையாக ஒரு செயலை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் அரசியலில் உள்ளவர்களுக்கு மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. மன நெருக்கடி குறையுங்க. பண நெருக்கடி குறைய இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. தொண்டர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க இருக்கீங்க. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மற்றவர்களுடன் பகை ஏற்படலாம். கெட்ட கனவுகள் தோன்றுங்க. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். கலைத்துறையினருக்கு தொழில் வியாபாரம் சீராக நடக்குங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக படிப்பது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்குங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்க இருக்கு. கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குங்க. ருண விமோச்சன சோஸ்திரம் சொல்லுங்க. எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக தடைபட்டு வந்த காரியங்கள் கூட சாதகமாக நடைபெற்று வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.